மேடையிலும் அரங்கிலும் அமர்ந்திருக்கிற பெரியவர்களுக்கும் அருமை பிள்ளைகளுக்கும் என் அன்பு வணக்கம். நீங்கள் எந்த கல்லூரியில் படிக்கிறீர்கள் என்று கேட்டால் நெஞ்சு நிமிர்த்தி தலை உயர்த்தி சொல்லுங்கள், நாங்கள் ambedkar கல்லூரியிலே படிக்கிறோம். அவர் பிறந்த மராத்திய மாநிலத்தில் கூட அவர் பெயரை சட்டக்கல்லூரிக்கு வைக்கக்கூடாது என்று சிலர் சொன்னபோது தமிழ்நாட்டில் சட்டக்கல்லூரிக்கும் இந்த கல்லூரிக்கும் பெயரை வைத்த கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை ambedkar கல்லூரியை விட வேறு எந்த கல்லூரியில் கொண்டாடுவது? எனவேதான் எங்கள் சமூக நீதி கண்காணிப்பு குழு இந்த நிகழ்வை இங்கே நடத்துகிறது. ambedkar அவர்கள் சமூக நீதிக்காக தன் வாழ்க்கை முழுவதும் எவ்வளவு பாடுபட்டார் என்பதை மணிக்கணக்கில் பேசலாம். ஐந்தே நிமிடங்களில் அவருடைய வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்ச்சி, அதை ஏன் இன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த கல்லூரிக்கு பெயர் வைத்தார் என்கிற அந்த காரணம் இரண்டை மட்டும் சொல்லி நம்முடைய சிறப்பு பேச்சாளர் பேராசிரியர் கருணானந்தம் அவர்களுக்கு நான் இடம் விடுவேன். இன்று காலையிலே தான் கலைஞர் தொலைக்காட்சியிலே குறிப்பிட்டேன். நான் சொல்ல போகிற நிகழ்ச்சி தொன்னூற்றி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு மராத்திய மாநிலத்தில் பட்டியலின மக்களாகிய தலித் மக்கள் படுகிற துயரங்களை நேரடியாக கண்டு அறிந்து ஆய்ந்து அரசுக்கு அறிக்கை தர வேண்டும் என்று ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவில் ஒரு உறுப்பினராக அண்ணல் ambedkarும் நியமிக்கப்பட்டார். அவருக்கு கண்டிஷ் என்கிற பகுதியிலே நடக்கிற கொடுமைகளை நேரடியாக பார்த்து வர வேண்டும் என்பது அரசு இட்ட ஆணை. கண்டிஷிலே இருந்து சாலிஸ்கான் என்கிற பகுதிக்கு போக வேண்டும். கண்டிஷ் என்கிற அந்த ஊரில் ரயில் நிலையத்திலே போய் அவர் இறங்குகிறார். அங்கே இருந்து சாலிஸ்கானுக்கு போக வேண்டும் என்றால் அங்குதான் பட்டியலின மக்கள் வாழ்கிறார்கள். மக்கள் வாழ முடியாத பகுதியிலே வாழ்கிறார்கள். எப்போதும் மக்கள் செய்ய முடியாத செயல்களை செய்ய அவர்களை நாம் பணிப்பதும் வாழ முடியாத இடங்களில் வாழ வைப்பதுமாக இந்த சமூகம் ஒரு அநீதியான சமூகம். எனவே அந்த இடத்தில் அந்த மக்களின் வாழ்க்கையை பார்ப்பதற்காக போக வேண்டும் என்றால் இந்த இடத்திலிருந்து அந்த இடத்துக்கு போவதற்கு இடையிலே ஒரு ஆறு ஓடுகிறது. அந்த ஆற்றுக்கு பக்கத்திலே ஒரு சின்ன பாதை, அதிலே டோங்கோ என்கிற வண்டிகள் போகின்றன.
அதனையும் தாண்டி ஓரமாக மக்கள் நடந்து போகிறார்கள். டோங்கோ என்பது வேறு ஒன்றும் அல்ல, இரண்டு குதிரைகள் பூட்டப்பட்ட ஒரு சேரட் வண்டி. அதிலே அம்பேத்கரை அழைத்து போக அவர்கள் முயற்சிக்கிறார்கள். ஐயா இருங்கள், இதோ இந்த டோங்கோவிலே நீங்கள் ஏறி வந்து விடலாம், நாங்கள் ஓரமாக நடந்து வருகிறோம் என்று நடந்து போகிறார்கள். ஏறத்தாழ ஒரு மணி நேரம் டோங்கோ கிடைக்காமல் அம்பேத்கர் அங்கே காக்க வைக்கப்படுகிறார். அம்பேத்கருக்கே புரியவில்லை, எதற்காக நாம் இங்கே நின்றிருக்கிறோம், ஏன் இவ்வளவு காலம் தாழ்கிறது என்று புரியவில்லை. கடைசியாக ஒரு டோங்கோ வண்டி வருகிறது. அம்பேத்கரை மட்டும் அதில் ஏற்றுகிறார்கள். அந்த மக்களெல்லாம் ஓரமாக இருக்கிற அந்த சின்னஞ்சிறு பாதையிலே நடந்து வருகிறார்கள். அந்த டோங்கோ வண்டியை ஓட்டுகிறவருக்கு அதை சரியாக ஓட்ட தெரியவில்லை. அம்பேத்கருக்கு என்ன வியப்பாக இருக்கிறது என்றால், காலகாலமாக இந்த பாதையிலே இந்த வண்டியை ஓட்டுகிறவர்கள் தானே, எதற்காக இப்படி தடுமாறுகிறார்கள் என்று அவர் நினைத்து கொண்டிருக்கிற போதே வண்டி தடுமாறி ஆற்றில் விழுகிறது. அம்பேத்கர் அங்கே இருக்கிற பாறையிலே தலையிலே அடிபட்டு நினைவிழக்கிறார். அந்த மக்களால் காப்பாற்றப்படுகிறார். நண்பர்களே, நான் சொல்லுவது திரைப்படங்களிலே வருகிற கதை இல்லை, நடந்த வரலாறு. அதற்கு பிறகு அவர் காப்பாற்றப்பட்ட அந்த நேரத்திலே தான் அண்ணல் அம்பேத்கருக்கு இரண்டு செய்திகள் புரிகின்றன. எதற்காக டோங்கோ வண்டி வருவதற்கு அவ்வளவு காலதாமதமாயிற்று? அம்பேத்கரை ஏற்றி கொண்டு செல்வதற்கு டோங்கோ வண்டியை ஓட்டுகிற அந்த சாதியினர் அதை ஒப்பவில்லை. அவரை அழைத்து கொண்டு நாங்கள் வரமாட்டோம் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு இவர்களில் ஒருவரையே வண்டி ஓட்ட அமர்த்தியதால் தான் அவருக்கு வண்டி ஓட்ட தெரியவில்லை. எனவே ஒரு வண்டியிலே கொண்டு போவதற்கு கூட அனுமதிக்காத சமூகம் அந்த நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்தையே அவரிடமிருந்துதான் பெற்றுக்கொள்ள நேர்ந்தது என்பது வரலாறு. ஒடுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து உயர்ந்து எழுந்த நெருப்பு அவர். அவருடைய பெயரில் இந்த கல்லூரியை அமைக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது முடிவு செய்தார். ஏன் தெரியுமா? அவருக்கு பள்ளிக்கூடத்திலே கூட இடம் கொடுக்கவில்லை. அம்பேத்கருக்கு டோங்கோ வண்டியிலே இடமில்லை. நம்முடைய தலைவர் கலைஞருக்கு அவர் பிறந்த திருவாரூர் பள்ளிக்கூடத்திலே கூட இடமில்லை. எதிர்த்து எதிர்த்து போராடி போராடி வந்தவர்களுக்குத்தான், போராடி ஒரு இடத்திற்கு வந்து சேர்ந்தவனுக்குத்தான் தன் முன்னால் போராடியவன் யார் என்று தெரியும். நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது நான் எந்த ஆண்டை சொன்னேனோ அதே ஆண்டில் பிப்ரவரி மாதத்தில் செங்கல்பட்டில் நடைபெற்ற முதல் சுயமரியாதை மாநாட்டில் பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்கிற தீர்மானத்தை ஐயா பெரியார் நிறைவேற்றினார். அதே தீர்மானத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் அண்ணல் அம்பேத்கர் இந்து சட்ட திருத்த மசோதாவில் ஒரு செய்தியாக கொண்டு வந்தார். அது நிறைவேற்றப்படவில்லை. அன்றைக்கே அம்பேத்கர் சொன்னார், நான் இல்லை என்றாலும் என்ன, A day will come, a leader will emerge. இன்னொரு நாள் வரும், இன்னொரு தலைவன் எழுவான், என் கனவை அவன் நினைவாக்குவான் என்றார். ambedkar கனவை, பெரியாரின் கனவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நிறைவேற்றி பெண்களுக்கு சொத்துரிமை என்கிற சட்டத்தை கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர். இப்போது சொல்லுங்கள், ambedkar கல்லூரியில் கலைஞரின் நூற்றாண்டு விழா எத்தனை பொருத்தம். இதோ கருணானந்தம் விளக்கி சொல்லுவார். நன்றி, வணக்கம்.